வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் ராகுல் காந்தி வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை நடத்திக்கிருக்காருல. ஒரு முறை அந்த யாத்திரையில் ஒரு காங்கிரஸை சேர்ந்தவர் PM மோடியையும் PM Modi அவர்களுடைய அம்மாவையும் இழிவாக பேசிட்டாரு. அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. அந்த காங்கிரஸ் நிர்வாகி கைது செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சேர்ந்தவர்கள், பீகார் பாஜகவினர் உருட்டுக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு போய் பீகார் காங்கிரஸ் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேரை போட்டு வெளுத்துட்டாங்க. அந்த வீடியோலாம் வெளிவந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பீகார் காங்கிரஸ் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க, AI வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் PM Modi அவர்களுடைய தாயாரை உள்ள கொண்டு வந்து இப்படியெல்லாம் அரசியல் பண்ணணுமா, இதுதான் உங்களுடைய அரசியல் நாகரிகமா, உங்களுடைய அரசியலுக்காக இறந்து போனவங்களெல்லாம் பயன்படுத்தி எதுக்காக இப்படி கொச்சையாக இப்படி பாலிடிக்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொந்தளிச்சு பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ராஜதீப் சர்தேசாய் இருக்கார்ல, அவர் ஆக்சுவலாக ஆன்டி பிஜேபி, பாஜகவுக்கு எதிரானவர், இந்தி கூட்டணிக்கு ஆதரவானவர். அவருடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா டிஎம்சி பார்ட்டி இருக்காங்களே, திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியில் ஒரு பொறுப்பில் இருக்காங்க, எம்பியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வரேன். அவரே பீகார் காங்கிரஸுடைய இந்த பிஹேவியரை காரி துப்பியிருக்காரு. என்ன இது, செல்ஃப் கோல் போட்டிருக்காங்க காங்கிரஸ், இப்படியெல்லாம் பண்ணிக்கிறதா அது பாஜகவுக்கு தான் ஒரு பெரிய சாதகமான அலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜதீப் கழுவி ஊற்றிருக்காரு. எப்பெல்லாம் நீங்கள் PM Modi அவர்களையும் PM Modi அவர்களுடைய ஃபேமிலியையும் இந்தி கூட்டணி பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் மோடி அதிக அளவு ஜெயிப்பார். நீங்கள் 2014 தேர்தலை விடுங்க, 2019 தேர்தலுக்கு முன்பாக இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, மோடி போட்டுட்டு போகிற ட்ரெஸ் இருக்குல்ல அதெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஊர் ஊராக சுற்றுறாரு, ட்ரெஸ் இப்படி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் அட்டாக் பண்ணாங்க. 2019 2014 விட கூட வாங்கி ஜெயிச்சாரு. அதனால எப்பெல்லாம் பர்சனல் அட்டாக்கை மோடியை பண்ணுறாங்களோ அப்பெல்லாம் பாஜக முன்னாடி தேர்தல் பெர்ஃபார்மன்ஸை விட கூட இந்த தேர்தல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. அப்படிதான் பீகார் எலெக்ஷன்ல இந்த வாட்டி சம்பவம் இருக்கு பாருங்க அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க, பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெக்சாஸ்ல டல்லாஸ் பகுதி இருக்குல்ல, அங்கே இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் சந்திரா நாகமல்லையா அப்படிங்கிறவரை, இந்தியன் ஆரிஜின் அவரை ஒருத்தன் வெட்டியிருக்கான், தலை தனியாக அப்படி ஓடுது. ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த விவகாரம் அமெரிக்காவில். என்ன ஊர், ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ஒரு ஒயிட் மீது ஒரு கருப்பினத்தவர் தாக்குதல் நடத்துறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டு இவங்க மேலே, யாரு நான் ஒயிட் மேலே வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்படி ஒரு நிலவரம் நடந்துக்கிறதுக்கு அமெரிக்காவில். இதை தடுக்கிறதுக்கு பிளாக்ஸ் ஒயிட்ஸ் இடையே ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரதுக்கு இவங்க எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் இவனுங்க இந்தியாவுக்கு அட்வைஸ் போடுவானுங்க, இந்தியாவில் சிறுபான்மை மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, சிறுபான்மை மக்களை பாதுகாக்கணும், எல்லாம் சேஃபாக இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க, இந்திய மக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா இந்தியாவுக்கு அட்வைஸ் போட்டுக்கிருப்பானுங்க. முதல்ல இப்போ சுவிட்சர்லாந்தும் அப்படி தானே பண்ணாங்க, ஐநா சபையில் இந்தியாவுக்கு அட்வைஸ் போட்டாங்க, இந்தியா திருப்பி கேட்டுருச்சு, உங்கள் நாட்டை முதல்ல பாருங்க, அந்நியர் வெறுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரேசிசம், இதெல்லாம் ரொம்ப பீக்காக இருக்குது உங்கள் நாட்டில், முதல் உங்கள் நாட்டு சோழியை கவனிங்க அப்படின்னு இந்தியா ஐநா சபையிலே ஒரு கவுண்டர் கொடுத்தாங்களா, அது மாதிரி தான் இப்போ அமெரிக்காவுக்கும் கவுண்டர் கொடுக்கணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அண்ணாமலை இந்த நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக என்ன விஷயம் தெரியுமா? இவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை 80 கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்த 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, இதனால அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய லாஸு. 4.5 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணால் அதற்கான அமௌண்ட் தானே கவர்மெண்ட்டுக்கு போகும், ஆனால் அதனுடைய ஒரிஜினல் வேல்யூ 80 கோடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அண்ணாமலை வாங்கிய நிலம் எவ்வளவு போகுது அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட்டு சும்மா கூகுளில் டைப் பண்ணாலே தெரியுதுங்க. அண்ணாமலை விவசாய நிலம் கிட்டத்தட்ட 13லேருந்து 14 ஏக்கர் விவசாய நிலத்தை எங்கே வாங்கியிருக்காரு? இக்கரை, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இக்கரையில் போலுவாம்பட்டி அப்படிங்கிற இடத்துல வாங்கியிருக்காரு. அங்கே கைட்லைன் வேல்யூ எவ்வளோ போகுது அப்படின்னா, அதாவது ஏக்கருக்கு 9 லட்சம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 9 லட்சம். இக்கரை போலுவாம்பட்டி ரீஜியனில் ஏக்கருக்கு 9 லட்சம் ரூபா கைட்லைன் வேல்யூ. அப்போ 13லேருந்து 14 ஏக்கர் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 1 கோடியே 20 லட்சத்துலேருந்து 1 கோடியே 30 லட்சம்குள்ள தான் அதனுடைய கைட்லைன் வேல்யூ. ஆனால் மார்க்கெட் வேல்யூ அதை விட கூட இருக்கும். அப்போது 1.25 கோடி கைட்லைன் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு இடத்த அதை விட 3.75 மடங்கு கூடுதலாக காசு கொடுத்து தான் அண்ணாமலை வாங்கியிருக்காரு, 4.5 கோடிக்கு வாங்கியிருக்காரு. இதுதானே நார்மல். எப்போதுமே ஒரு இடத்துக்கு கைட்லைன் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மார்க்கெட் வேல்யூ அதை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கும். இதுலேயும் அண்ணாமலை அதை தானே ஃபாலோ பண்ணியிருக்காரு. கைட்லைன் வேல்யூ அந்த 14 ஏக்கருக்கு 1 கோடியே 30 லட்சம், அதை விட 3.75 மடங்கு அதிகமாக 4.5 கோடிக்கு தான் அண்ணாமலை அந்த இடத்த வாங்கியிருக்காரு, நிலத்தை வாங்கியிருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ ஆக மொத்தம் இவங்க ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடணும் அண்ணாமலைக்கு எதிராக, இதுதான் இவங்களுடைய நோக்கமாக தெரியுது. இவங்களுடைய குற்றச்சாட்டில் அடிப்படை நேர்மை அப்படிங்கிறதே இல்லை. maridhas, kishore k samy, kalyan raman, இது மாதிரி யாரெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக இந்த நில விவகாரத்தில் பதிவுகள் போடுறாங்களோ அவங்க கிட்ட அடிப்படை அறம் இல்லை அப்படிங்கிறதான் இதுல இருந்து தெரிய வருது.